அனைவருக்கும் வணக்கம். கடகராசி சுறுசுறுப்புக்கும் நேர்மைக்கும் பெயர் போன நீங்கள் இன்னைக்கு துணிச்சல் இருக்கா? இல்லவே இல்லை. துணிச்சல்ல இவங்களை அடிக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு நிறைய இடத்துல பெயர் வாங்கியிருக்கீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே எதிர்த்து சட்டுன்னு பேசிட மாட்டீங்க. பார்த்துக்கலாம் போங்க, பண்ணிக்கலாம் போங்க, சரி பண்ணிக்கலாம் போங்க, குடும்பம்னா அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே அரவணைச்சு காம்ப்ரமைஸ் ஆகி கொண்டு போகக்கூடிய ராசி. இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களாலேயே புறக்கணிக்கப்படுறீங்க. வேற எதுவுமே இல்லைங்க. குடும்பத்தில் இருக்கிறதே வந்து நரகத்தில் வாழ்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளாரையே அவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். நான் என்ன தப்புமே பண்ணலைங்க. நான் விவரம் இல்லாமல் பழச்சது தான் பெரிய தப்பு. அதுதான் இன்னைக்கு எனக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கு. எல்லாரும் சொல்கிறதையும் சரி சரின்னு கேட்டேன் பார்த்தீங்களா, அதனால தான் நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன். அங்காரகன் எங்கள் ராசிக்கு யோகாதிபதி தான். என்ன செஞ்சார்? எதுவுமே செய்யவே இல்லைங்க. இந்த கோபத்தினால இன்னைக்கு நான் வாழ்க்கையில் ஏமாந்தது ரொம்பவே பெரிய பெரிய விஷயங்கள் ஏமாந்துருக்கீங்க. அட போங்கடா அப்படின்னு விட்டுட்டு வரவே முடியல. எதாக இருந்தாலும் நம்மளோட சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். என்ன இருந்தாலும் நெளிவு சுழிவு அதிகமாக இருந்தாலும் கடைசியில் என்னமோ ஏமாறுறது நீங்கள் தாங்க. கடகத்தை பொறுத்த வரையும் கடக ராசியா இல்லை ஏமாற்றப்படக்கூடிய ராசியான்னு கூட பல இடத்துல உங்களுக்கு யோசனை வந்திருக்கும். எதுக்குடா நம்மளாம் இப்படி இருக்கிறோம், இப்படி ஏமாற்றி ஏமாற்றி அடுத்தவன் ஏமாத்துறனாலே அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு மட்டும் நம்ம இருக்கிறோமோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் நிறைய காலங்களில் ஓடிட்டு இருக்கு. இந்த அஷ்டம சனியெல்லாம் போதும், இதுக்கு மேலே போயிட்டு வாங்கப்பா, தயவு செய்து நீங்கள் இத்தனை நாளாக கொடுத்ததே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாரும் உதவி கேட்காத ஆளே இல்லை. இன்னைக்கு உங்கள் ஃபோனை எடுக்காத ஆளுகளே இல்லை. எதுக்கு இப்படி சொல்கிறோம்னா அப்படிதான் இன்னைக்கு போயிட்டுருக்கு. என்ன ஃபோன் பண்ணினாலும் என்ன ஒரு உதவி கேட்டாலும் உதவி கேட்குறேன்னு தெரிஞ்ச மாதிரி வந்தால் கூட, அப்படிங்களா எனக்கே 1000 கஷ்டம் இருக்குது, நானே உங்ககிட்ட பணம் கேட்கலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி பல நாள் உங்கள் பணத்தை அவன் வச்சுட்டு இருந்திருக்கான். இன்னைக்கு 2 நாள் 3 நாள் தவணை டிலே சொன்னீங்கன்னா கூட என்னங்க இப்படி பண்ணுறீங்க, பணத்தை முதல் கொடுங்க அப்படின்னு கராராக பேசுகிறாங்க. இதெல்லாம் என்னங்க இந்த உலகம் இப்படி இருக்குது? எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஷ்டம சனி முடிஞ்சுமே எங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிறதா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. பாசிட்டிவ் இல்லை. யாரை ஏமாத்துனா? நண்பனா பழகுனவன் தான் ஏமாத்துறான், வேற யாருமே ஏமாத்தலை. கூட இருந்து குழி பறிச்சவன் இவன்லாம் இப்படி பண்ணுவானா அப்படின்னு நான் ஒரு ஸ்டெப்பு வாழ்க்கையில கீழே இறங்கும் போது தான் நினச்சிருப்பீங்க. உள்ளே உட்காந்துட்டு பதில் சொல்கிறது, காரில் உட்காந்துட்டு பதில் சொல்கிறது, ஃபோன் பேசாமல் பதில் சொல்கிறது, உங்ககிட்ட கடன் வாங்கினா உங்கள் முன்னாடியே காரில் போகிறது, சிரிச்சுட்டு டாட்டா காமிச்சிட்டு போகிறது, இதெல்லாம் தான் அனுதினமும் உங்களுக்கு மனக்கவலையில ஏற்படுத்திட்டு இருக்கு. உங்கள் சம்சாரம் இன்னைக்கு பேசுகிறாங்க, என்ன நீங்கள் உஷாராக இருந்திருந்தீங்கன்னா நமக்கு இந்த நிலமை வந்திருக்குமா, எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தீங்களே, எல்லாரையும் காப்பாத்துனீங்கல்ல, இன்னைக்கு உங்களை காப்பாத்துறதுக்கு யார் இருக்காங்க? பதிலே சொல்ல முடியாது. நீங்கள் காது கொடுத்து கம்முன்னு தான் கேட்டுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு குடும்பத்திலேயே உங்களைய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது துளியுமே இல்லை. இந்த குழந்தைய கூட மதிக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது இன்னைக்கு அஷ்டம சனி காலத்தில் நீங்கள் தான் உணர்ந்திருக்கீங்க. வேற எந்த ராசியும் உணரல. இன்னைக்கெல்லாம் பாருங்க, 2ல கேது, பணம் எப்படி வரும் நான் இருக்கும்போது அப்படின்னு சொல்கிற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அடுத்த ஜென்மகுரு காலத்தில் இதுவே இப்படி இருக்குதே, அஷ்டம சனி அடிச்சுட்டு போனதே பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கு. அடுத்தது ஜென்மகுருன்னு சொல்றாங்க. இது எப்படிங்க நாங்கள் கடக்குவோமா, நல்லது நடக்குமா எங்களுக்கெல்லாம்? கிட்டத்தட்ட இப்போதான் பெருமூச்சு விடுற அளவுக்கு வந்திருக்கோம். திருப்பி பழையபடி எங்கனால முடியாதப்பா சாமி அப்படின்னு சொல்ற மாதிரி ஆல்ரெடி கேது 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துல உட்காந்து குடும்பத்தை பிரிச்சிருவாரா, சேர்த்திருவாரா, கடன் இல்லாம கொண்டு போயிடுவாரா அப்படிங்கிற மனக்கவலைகள் ஆயிரம் இருக்கு. என்ன இருந்தாலும் கடகராசியோட கர்மா டிஃப்ரெண்ட்டுங்க. எப்பேற்பட்டவங்க உங்ககிட்ட மோதுனா கூட கடைசியில நீங்க அடிச்சு ஜெயிச்சுட்டு வந்துருவீங்க. ஆனா என்ன இன்னைக்கு தொடர்ந்து அடி வாங்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்குது. அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா ஒண்ணு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எப்பேற்பட்ட ராசியாக இருந்தாலுமே இந்த கடகத்துக்கு ஒரு தனி பவர். எதுலேயுமே நின்று ஜெயிச்சிரு. கடகத்துல இருந்து ஒரு கிரகம் வருதா, கடகத்தை குரு பாக்குதா, தைரியமா சொல்லுங்க, நீங்க ஜெயிச்சிருவாப்பா வாழ்க்கையில. இன்னைக்கு கஷ்டம், எஸ், நிச்சயமா இன்னைக்கு கஷ்டம் இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனா ஃபியூச்சர் நல்லா இருக்கா கடகத்துக்கு? எஸ், நிச்சயமாக நல்லா இருக்கு. பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த சனீஸ்வர பகவான் ஒதுங்கி போயிட்டாரு. அடுத்தது குரு பிரச்சனை கொடுக்கறதுக்கு வந்துட்டு இருக்காரு. கேது மேல குரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட 89, 90, 91 இது எல்லாத்துக்குமே கடகத்துல கேது இருக்கு. அங்க சந்திரன் இருக்கும்போது அப்பப்பா டிப்ரெஷன் சொல்லவே முடிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே சொல்லவே முடியல. ஒரு பக்கம் வந்து எங்கேயுமே போக முடியல. சொந்த வீட்டுக்குள்ளாரையே ஒரு எதிரியை பார்க்குற மாதிரி என்னைய பார்த்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கெல்லாம் வீட்டில் இருக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கு. 1000 பேரை டெவலப் பண்ணுங்க. இன்னைக்கு என்னோட குழந்தைகளை பார்க்கறக்கே ஆளு இல்லைங்க. எனக்கு ஒன்றுன்னு வரும்போது எதுவுமே நடக்கலைங்க, ஏங்க இப்படி அப்படிங்கிற மாதிரி மனக்கவலைகள் ஆயிரம் இருக்குது. இன்னும் சொல்லிகிட்டே போகலாம் கடகத்தை. அடுத்து வரக்கூடிய காலமும் பாருங்க, ஜென்ம குரு, அது போல் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம கேது ரெண்டுமே வந்து தாக்க போகிறாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய காலங்கள் என்ன மாதிரி? இந்த நேரத்தில் செவ்வாயோடைய பெயர்ச்சி கடகராசி கடக லக்னத்திற்கு செவ்வாய் தலை சிறந்த யோகாதிபதி. எப்படி இருந்தாலும் இல்லாட்டியும் கடகத்தை பொறுத்த வரையும் அவர் மகரத்தில் நல்லா இருந்தாலும் சரி, அல்லது கடகத்திலே நீசமாக இருந்தாலும் சரி, தனக்கு கொடுக்க வேண்டிய பலன்களை திறமையாக கொடுத்துருவார். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே யோகாதிபதி கைவிட மாட்டார். அவர் 8ல இருக்கிறாரு, 9ல இருக்காரு, அஷ்டமாதிபதி கூட சேர்றாரு, அந்த மாதிரிலாம் இல்லை. கடகத்துக்கு குரு எப்படியோ அதே மாதிரிதான் செவ்வாய். அவருடைய பெயர்ச்சி பலன்கள் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தவன் இன்னைக்கு திடீர்னு இப்படி இறங்கிட்டானே அப்படின்னு வருத்தப்படுறதை விட, நல்லா இருந்தான் பார்த்தியா, இவன்லாம் இப்படி ஆடுனா இப்படிதான் இறங்கணும் அப்படிங்க, இவனுக்கெல்லாம் கடவுள் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி 4 பேர் உங்களை ஏற்றும்படியான வாழ்க்கை தான் இன்னைக்கு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். செவ்வாயோடைய பயிற்சி பலன்கள் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு? ரொம்ப நாள் கழிச்சு இந்த கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. நிம்மதி பெருமூச்சா விடுற மாதிரி இருக்குது ஒரு சூழ்நிலைகள். கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்குதுங்க.
இன்னைக்கும் பாருங்க கன்னியில இருக்கிறாரு, எதுக்குமே வழி இல்லை. யோகாதிபதியெல்லாம் இருக்கிறாரு, ஓரமா இருக்கிறாரு. கெட்டதுதான் நிறைய நடக்குது, நல்லது அப்படிங்கிறது நடக்கவே இல்லை. அப்படிங்கிற பலன்கள் தான் இன்னைக்கு கடகத்தை பொறுத்தவரை நடந்துட்டே இருக்கு. இனி எப்படி இருக்க போகுது? இது எல்லாமே மாறப்போகுதா? நினைக்கிறதெல்லாம் நடக்குமா? எனக்கு நடக்கிறது நடக்காட்டி கூட பரவாயில்லைங்க, நான் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் கண் முன்னாடி நடக்குது. நான் காலையில் போகும்போது இது நடந்துருமோன்னு பயந்துட்டு போறேன், அதுவே நடக்குது. நான் நின்று எல்லாத்தையும் வேடிக்கை தான் பார்க்க முடியுமே தவிர்த்து எதுவுமே உங்களால் பண்ண முடியல. இன்னைக்கெல்லாம் பாருங்க, அப்படியே கை கட்டி கிரகங்கள் அவங்களோட விஷயத்த பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நீங்க எவ்வளோ பெரிய உஷாரா இருக்கட்டும், நான் அஸ்ட்ராலஜி பார்க்கும்போதே சொல்றேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு காத்துட்டு இருக்குதுங்க, கவனமா இருங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களால நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும் தவிர்த்து ஒரு துளியுமே அந்த பிரச்சனையை நீங்க தடுக்க முடியாது. அதுதான் கிரகங்கள் அவங்களோட வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் நிறைய மனக்கவலைகளோட கஷ்டத்தோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்கு இந்த செவ்வாயோடைய பயிற்சி பலன்கள் ரொம்ப நாள் கழிச்சு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழிலை விரிவுபடுத்தலாங்க. எவனா என்னமோ சொல்லிட்டு போறான், என்னோட தொழில் நல்லா இருந்தா போதும், நான் ஜெயிச்சிருவேன் வாழ்க்கையில அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் இனி நடக்க போகுது. இப்போ தொழில் எல்லாம் ஒரு பக்கம் ஓரமா இருக்கட்டும், ஆமா 1000 பிரச்சனை இருக்கு, நான் ஜெயிக்க போறேன் திருப்பி அப்படின்னு சொல்ற மாதிரி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டை பார்க்குறாரு. ரொம்ப நாட்கள் கழிச்சு, கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு முறை இது மட்டுமே தன்னுடைய வீட்டை பார்ப்பார். 7 8 பார்வை கூட சுமாரான பார்வைகள் தான். 4ஆம் பார்வை சூப்பரான பார்வை, 7ஆம் பார்வை ஓரளவுக்கு 50%, 8ஆம் பார்வை ஆகாது. இன்னைக்கு 7ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. கடக லக்னத்துக்கு யோகாதிபதியான செவ்வாய் 10ஆம் வீட்டை பார்க்குறாரு. இப்போ தொழில் நடக்க போகுதுங்க, தொழில் நல்லா ஜெயிக்க போறீங்க. எவன் முன்னாடி நம்ம வந்து விழுந்துருவோமோ அப்படின்னு நினைச்சீங்களோ அவன் முன்னாடி திருப்பி எந்திரிச்சு அடிச்சு அவனை ஜெயிக்க போறீங்க. எல்லாரும் முடிஞ்சிட்டான் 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 இந்த வார்த்தைகளை ரொம்ப நாளாக கேட்டவங்க நீங்க தான். இதனால உங்களுக்கு இருக்கிற ஹோப்பே போயிடுச்சு. சில சமயம் கடகத்துக்கு ஏற்கனவே ரொம்ப ஹோப்பு கம்மி. இப்படின்னு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாவே சோர்ந்து போய் உட்காந்துருவீங்க. என்ன பண்றதுன்னே தெரியலையே, யாருமே இல்லையே சொல்றதுக்கு, ஆறுதல் தேடுறதுக்கு. நம்ம பல பேருக்கு ஆறுதலா இருந்தோம், இன்னைக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு. இது எல்லாத்துக்குமே ஒரு ஓரங்கட்டும் விதமாக பரவாயில்ல நான் தைரியமா ஜெயிச்சிட்டேன், பரவாயில்ல யார் இருந்தாலும் இல்லாட்டி நான் பொழைச்சிருவேன்டா அப்படிங்கிற மாதிரி பலன்கள். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். இந்த நேரம் பாருங்க, திருமண வாழ்க்கையை காப்பாற்ற முடியாத கடகராசி மற்றும் கடக லக்னம் இல்லை. ரெண்டுல கேது. பணம் இருந்தா தாங்க எல்லாமே வாழ்க்கையில, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அப்படிங்கிற பெரிய பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. எந்த ஒரு விஷயத்துலையுமே நோ காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னைக்குமே குடும்பத்தை பத்தி வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத நிலைமையில தான் நீங்க இருக்கிறீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் தரும் விதமாக குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி படிப்படியாக குறையும். லீவு நாள்ல கூட வேலை பார்க்கக்கூடிய கடகராசி. எதுக்குங்க லீவு நாள்ல? வேலை தவிர வாழ்க்கையில எதுவுமே தெரியாதுங்க. ராசிக்கு 7ஆம் இடம் என்னங்க? மகரம் தான். இப்ப மகரம் எப்படி டீ குடிச்சிட்டு வேலை செய்யும், கடகம் டீ குடிக்காமே வேலை செய்யும். அவன் சம்பளம் கொடுத்தாலும் வேலை செய்யும், சம்பளம் கொடுக்காட்டி வேலை செய்யும். அந்த மாதிரி வேலைக்கு அங்கீகாரம் கிடைச்சதா? நல்ல வேலையை சேர்த்து விட்டீங்க, அவங்களாம் இருந்தாங்களா? உங்களுக்கு குழி பறிக்கிற வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்களே தவிர்த்து உங்க நல்ல வேலை பார்க்கறது இல்லை. அந்த மாதிரி எந்த இடத்துக்கு போனாலுமே ஒரு பிரச்சனையோட தொடர்றீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறப்போகுது. உங்களுக்கு ப்ரொமோஷன் ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜ் போகிறேன், எனக்கு ஜெயிப்பேனா நான், இத்தனை நாளாக அப்படியே ஓஞ்சி போய் இருந்துட்டேன், ஏதோ ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டேன், இனி நான் விடுறதுக்கு தயாராக இல்லை, நான் எப்படி ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற ஹோப்பு நிச்சயமாக கிடைக்கும். இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா பலம் பெற்று இருக்கிறதுனால இனி வரக்கூடிய காலங்களில் இடம் சொத்து சார்ந்த விஷயத்துல இத்தனை நாளாக பொழைக்க தெரியாமல் பொழைச்சிட்டோம், இனியாவது ஒரு வீடு வாங்கிடணுங்க தைரியமாக தன்னம்பிக்கையோட, எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டும் நான் வாங்குறேன், நான் இஎம்ஐ கட்டிடுவேன் அப்படின்னு ஸ்ட்ராங்கான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதனால இந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நான் நடத்துக்கலாம் பார்த்துக்கலாம், வாடகை வீட்டில் எத்தனை நாள் தான் இருக்கிறது, ஒவ்வொருத்தங்கிட்டையும் பேச்சு தாங்க முடியல என்னால், சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக உங்களை மாதிரி இருக்கிறது இல்லை. அதனாலேயே பல பேச்சுக்களும் ஏச்சுக்களும் நிறைய புது வீடு வாங்கணுங்கிற கனவு கற்பனைகளோட இன்னைக்கு இருக்கக்கூடிய ராசிகள் அனைவருக்குமே இந்த செவ்வாய், அதுவுமே கடகத்தை பொறுத்தவரையும் செவ்வாய் யோகாதிபதியாக இருக்கிறனால நிச்சயமா நடத்தி தருவார். இந்த இடம், வீடு, சொத்து, சொத்துக்கான காரக கிரகம் தானே அங்காரகன் செவ்வாய். இப்போ சொத்துக்கான காரக கிரகம் யோகாதிபதியாக வரும்போது என்னங்க அசால்ட்டாக கொடுப்பார். இத்தனை நாளாக அவர் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கார். இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே நடக்க போகுது, மாறுதல் ஏற்பட போகுது. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறிங்க கடகத்தை பொறுத்தவரை. என்னை மட்டும் ஏன் கடவுள் இப்படி சாஃப்டா பறிச்சிட்டாரு, எல்லாரும் என்னைய ஏமாத்திட்டு போயிட்டே இருக்கிறாங்க, நான் மட்டும் அதே இடத்துல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான நினப்புகள்லாம் தவிர்த்து விட்டுட்டு இனி திருமண வாழ்க்கையும் திருமணம் சார்ந்த விஷயத்துல புது முயற்சிகள் ஏற்கொள்றதுக்குமே இது ஒரு நல்ல ஒரு டைமாக உங்களுக்கு இருக்கும். அதனால இந்த செவ்வாயோட பெயர்ச்சி கிட்டத்தட்ட 70 to 80% நல்லா பாசிட்டிவான பலன்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கடகலக்னத்துக்கு யோகாதிபதியா இருக்கிறனால அவருடைய பெயர்ச்சி நிச்சயமாக ரொம்ப கவனிக்கப்படணும். அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல ஒரு யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு கடகராசி காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். செவ்வாய்ங்கிற ஒரு கிரகத்தோடைய கோச்சார பலன்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது மட்டும்தான் 100% பிரதிபலன் கிடைக்கும். இப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.